ஒரு விஷயத்தை நான் சொன்னேன் அதனை கையில் எடுத்திருக்கேன் புடியாக பிடித்து கடைசி வரை போக நான் சாட்டையால் அடித்து கொண்டது அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய சகோதரனாக எனக்கு ஒரு சகோதரி அந்த சகோதரிக்கு ஒரு சகோதரன் இருந்தால் இரண்டு பேருக்கும் என்ன வழி ஏற்பட்டுருக்குமோ அதைத்தான் நான் செஞ்சேன் ஆனால் தொடர்ந்து கேள்விகள் கேட்போம் இதை நம்ம விட போகிறதில்லை இதுக்கும் அவங்க சொல்லுவாங்க இப்படி அப்படிமாங்க அப்படிமாங்க அடுத்து நான் நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து மறுபடியும் அடுத்த விஷயத்தோடு பேசுவோம் அதனால் முதலமைச்சர் அவர்களே பதில் சொல்லுங்க இத்தனை பேர் இவ்வளவு குழப்பத்தில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அக்யூஸ்ட் எங்களுக்கு வேற யாரும் தெரியாது இந்த ஆள் அவ்வளவு தைரியமா அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள இடத்தை செலக்ட் பண்றான் இந்த இடம்னு தெரியுது அந்த இடத்த ரெடியா உட்கார்ந்து இருக்கான் அப்படின்னா இதுக்கு முன்னாடி குற்றமே எங்க செய்யலீங்களா யாராச்சும் நம்புவாங்களா அவ்வளவு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு எஃப்ஐஆர் படிக்கும் போதே தெரியுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர் வேறு எந்த தாக்குதலையும் ஈடுபடவில்லை அப்ப மே பதினாலாம் தேதி போட்ட வழக்கு என்ன சார்